Where are you going? தோட்டம் பார்க்க வந்தோம் ப்ரோ புதுசா. அப்ப தோட்டம் பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். விவசாயம் செய்யும். Kethi bro hi bro. Chandrakumar bro hi bro. அப்படி லைவ்ல புதுசா நான் லைக் பண்ணாத கொஞ்சம் லைக் பண்ணிருங்கோ. எது பிரேக்கு?
ஏய்,
சும்மா கேட்டேன், ஜோக்கா கேட்டேனப்பா. புரிய பாரு.
நான் ஒரு வண்டி ஓட்ட கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லையே.
நான் வண்டி ஓட்ட போறேன்.
வண்டி ஓட்ட கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லையே.
ப்ளீஸ், நான் ஓட்டு நான் ஓட்டுறேன் ப்ரோ. ஒரு கோடிக்கா.
ம்.
கிளச்சு கியரு
சாவிலாம் போட்டு இருக்குது.
ஸ்டார்ட் ஆகுதுல்ல.
சாவி போடு, கிளச் அமுத்தி புடி.
ஏ இன்னும் விட்டு போட்டா.
ம். யோ போதியா, திருப்பிட்டு வா. முன்னாடி அமுத்து, கீர் கம்மியாகும். கீரை முன்னாடி அமுத்து. கீரை முன்னாடி அமுத்துனீங்கன்னா கீர் குறையும். சொல்லுங்க Sabari bro. I am ten years old. பத்து ம பத்து வயசு தான் ஆகுதா உங்களுக்கு? அம்முல் ஹாய் அம்முல். தனிஷ் தனிஷ். இல்லை, அவளுக்கு கீரே போட தெரியாது, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டா. <laughs> லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே லைக் தட்டி விடுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க.
சப்பா நம்ம கூட்டு வர போயிட்டு ஹைகோர்ட் தானா அதுக்கு.
ఊరికి అక్కడ ఏ
இங்க வா இங்க வா இங்க வா வா வா.
ನ್ಯೂಟ್ಲ ನ್ಯೂಟ್ಲ ನ್ಯೂಟ್ಲ.
ನಮ್ಮ ಮಾವ ಬರೋರೇನೆ ಇವರು.
ஒரு வீடியோ எடுத்து தான் போடுவோம்னு சொன்னான் யூடியூப்ல. லைவும்
லைவ்
ಊರು ಬಂದ ಈಗ.
லைவ்ல கூட்டு போனா அப்புறம் லைவ்லயே விட்டுட்டு.
நல்லா இருக்கு. போ மாமா, நீ போ, போலாம்.
சரி பை.
ஹாய், லைவ் லைக் லைக் பண்ணுங்க. நீ ரெண்டு பழம் பண்ண மணி ரெண்டு.